எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல sashtiyapthapoorthi முதல் kanagabhishekam வரை இந்த சடங்குகள் எதற்காக நடத்தப்படுகின்றது என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் சாந்தி கர்மாக்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. அதாவது ஒரு வயதின் நிறைவில் அப்தபூர்த்தி சாந்தியும், ஐம்பத்தி ஒன்பது வயதில் உக்ரரத சாந்தியும், அறுபது வயதில் sashtiyapthapoorthi சாந்தியும், எழுபத்தி ஏழு வயதில் விஜயரத சாந்தியும், எண்பது வயதில் சதாபிஷேக சாந்தியும், நூறு வயதில் kanagabhishekam என்னும் பூர்ணாபிஷேக சாந்தியும் செய்து கொள்ளணும். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது சஷ்டி தேவி என்ற சக்தியோடு தான் தோன்றுகின்றானாம். இந்த தேவியை மனிதனின் வாழ்க்கையில் துன்பம் மற்றும் தடைகளையும் தருவாளாம். சஷ்டி தேவியை திருப்தி செய்வதற்காக ஜபம், பூஜை, ஹோமங்கள் செய்து பரமேஸ்வரனை துதிக்க வேணும்னு சொல்றாங்க. இதற்காகவே மனிதனுக்கு நூறு ஆண்டுகள் வாழ்நாள் என்று நிர்ணயிக்கப்பட்டும் இருக்கு. ஆனா ஐம்பது ஆண்டுகள் தூக்கத்திலும் பதினைந்து ஆண்டுகள் பால பருவத்திலும் கழிந்தும் போகுது. மீதம் இருக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் மட்டுமே மனிதனின் நல்வாழ்விற்காக கிடைக்குது. இந்த காலத்தில் பலரும் போற்றும்படி வாழ்பவர்களுக்கே சதாபிஷேகம் உள்ளிட்ட சடங்குகளை செய்து கொள்ளும் பிராப்தமும் கிடைக்குது. sashtiyapthapoorthi, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், kanagabhishekam உள்ளிட்டவைகள் இந்துக்களில் நடத்தப்படும் மிக முக்கியமான சடங்கு. அதாவது அறுபது வயதை நிறைவு செய்த தம்பதிக்கு நடத்தப்படுவது sashtiyapthapoorthi என்றும், எழுபது வயதை கடந்தவர்களுக்கு செய்யப்படுவதற்கு பீமரத சாந்தி என்றும், எண்பது வயதை கடந்தவர்களுக்கு செய்யப்படுவது சதாபிஷேகம் என்றும், தொண்ணூத்தாறு வயதை நிறைவு செய்தவர்களுக்கு செய்யப்படுவது kanagabhishekam என்றும் சொல்லப்படுது. ஆனா இந்த சடங்குகளை செய்து கொள்ளும் பாக்கியம் எல்லோருக்கும் கிடைத்து விடுவதும் கிடையாது. திருமணத்தின் பொழுது முதல் முறையாக திருமாங்கல்யம் அணிவிக்கப்படுவது அனைவருக்கும் தெரியும். அதற்கு பிறகு சஷ்டியப்த பூர்த்தியின் பொழுது இரண்டாவது முறையாகவும், பீமரத சாந்தியின் பொழுது மூன்றாவது முறையும், சதாபிஷேகத்தின் பொழுது நான்காவது முறையும், kanagabhishekathin பொழுது ஐந்தாவது முறையும் திருமாங்கல்யம் அணிவிப்பது வழக்கம். பெரும் பாக்கியம் பூர்வ புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த மணவிழா காணும் பாக்கியம் அமையுது. பொதுவாக இது போன்ற வைபவங்கள் ஆயுள் விருத்திக்காக செய்யப்படுகின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா அது என்ன அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூத்தாறு என்று குறிப்பிட்ட அந்த வயதுகளில் மட்டும் இந்த மணவிழா நடத்தப்படுது. இதில் ஏன் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கலசங்கள் வைத்து புனித நீர் ஊத்துறாங்க?
இவைகள் எதை குறிக்குது என்று பலருக்கும் தெரிவதும் கிடையாது. அதே மாதிரி இந்த மணவிழா நடத்துவதற்கும் ஆயுள் விருத்தி அடைவதற்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வியும் நிச்சயம் பலருக்குள்ளும் தோன்றலாம். இதற்கான விளக்கத்தையும் நாம இந்த பதிவில் பார்க்கலாம். நம்முடைய வேத சாஸ்திரத்தில் பூமியானது முன்னூற்று அறுபது பாகைகளாகவும் அந்த பாகைகள் பன்னிரண்டு ராசி வீடுகளாகவும் பிரிக்கப்படுது. இதுல முன்னூற்று அறுபது பாகைகளை கடந்து சென்று ஒரு வட்டப்பாதை சுற்று பயணத்தை பூர்த்தி செய்வதற்கு ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால அளவை எடுத்துக்குது. அதாவது சூரியன் ஒரு ஆண்டு, செவ்வாய் ஒன்றரை ஆண்டு, சந்திரன் ஒரு மாதம், புதன் ஒரு வருடம், வியாழன் பன்னிரண்டு ஆண்டுகள், வெள்ளி ஒரு வருடம், சனி முப்பது ஆண்டுகள், ராகு ஒன்றை ஆண்டுகள், கேது ஒன்றை ஆண்டுகள் இப்படி எடுத்துக்கிறாங்க. இந்த சுழற்சியின் அடிப்படையிலேயே ஒருவன் பிறந்து அறுபது வருடங்களை பூர்த்தி செய்த தினத்திற்கு அடுத்த நாள் அவர் பிறந்த நாளன்று இருந்த கிரக அமைப்புகளும் வருடம் மாதம் ஆகியவையும் ஒன்றாக கூடியும் வரும். மிகவும் புனிதமான இந்த நாள்ல sashtiyapthapoorthi வேத ஆகம முறைப்படி தெய்வ அம்சத்தோடு நடத்தப்படுது. sashtiyapthapoorthi பூஜையின் பொழுது எண்பத்தி நான்கு கலசங்களில் தூய நீரை நிரப்பி மந்திரங்களை உச்சரித்து ஹோமங்கள் நடக்குது. அந்த நேரத்தில் உச்சரிக்கப்படும் வேத மந்திரங்களால் கலசத்தில் உள்ள நீர் தெய்வீக சக்தி பெற்று புனிதம் அடையுது. இந்த புனித நீரை கொண்டு sashtiyapthapoorthi தம்பதிகளுக்கு அபிஷேகங்கள் நடத்தப்படுது. இந்த எண்பத்தி நான்கு கலசங்கள் என்பது தமிழ் வருடங்கள் அறுபது. இந்த ஆண்டுகளுக்கான தேவதைகள், இந்த தேவதைகளின் அதிபதிகளாகிய அக்னி, சூரியன், சந்திரன், வாயு, வருணன், அஷ்டதிக் பாலகர்கள், பாலாம்பிகை, அமிர்த கடேஸ்வரர், நவநாயகர்கள் ஆகியோரை குறிக்குது. தன்னுடைய அறுபது வயதில் ஐம்புலன்களால் வரும் ஆசைகளை வென்ற மனிதன் அறுபது வயதில் இருந்துதான் தனது என்ற பற்றையும் துறக்க முயற்சியும் செய்யணும். தன்னுடைய குடும்பம் என்ற கண்ணோட்டம் மறைந்து அனைவரும் தன் பிள்ளைகளே, எல்லோரும் ஒருவரே என்கின்ற எண்ணம் எழுபது வயது நிறைவடையும் பொழுது வரணும். அனைவரையும் ஒன்றாக காணும் நிலை பெற்றவர்களே எழுபது வயது நிறைவில் பீமரத சாந்தியை கொண்டாடும் தகுதியையும் பெறவும் முடியும். காமத்தை முற்றிலும் துறந்த நிலைக்கான அடையாளம் அது. எழுபது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு மனிதனும் தன்னை சுற்றியுள்ள எல்லா உயிர்களிலும் இறைவனை காண முயற்சியும் செய்யணும். அந்த உயிர்கள் மூலமாக இறைவனோடு பேச முயற்சியும் செய்யணும். இந்த நிலையை ஒரு மனிதன் எண்பது வயதில் பெறும் பொழுது சதாபிஷேகம், அதாவது ஆயிரம் பேரை கண்டவன் காணும் தகுதியை அடையறாங்க. இறையோடு இரண்டர கலந்த இறை சிந்தனை கொண்ட தம்பதிகளுக்கு தொண்ணூத்தாறு வயதில் kanagabhishekam செய்து இந்த ஜென்மத்தின் ஐந்தாவது மாங்கல்யம் பூட்டி தீர்க்க சுமங்கலி பவா ஆசிக்கு உரியதாகவும் இது அமையுது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.